தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அகத்தியருடைய வாக்கு. இதற்கு யாரும் இதுவரை உண்மையான பொருள் கூறவில்லை. இதில் செம்மைக்கு பதில் சிவம் என்ற சொல்லை வைத்து படித்து பாருங்கள். அந்த சிவம் என்ற சொல்லுக்கு பிரம்மம் என்று பொருள். செம்மை என்ற சொல்லுக்கு பிரம்மம் என்று அந்த வாக்கியத்தை அமைத்து பாருங்கள், உண்மை பொருள் விளங்கும். பிரம்மம் ஆனால் செம்மை என்பதற்கு என்ன பொருள் என்று அகத்தியரிடம் நான் கேட்டேன். அகத்திய பெருமான் அதற்கு எனக்கு கூறிய பதில், சிவம் என்றால் பொருள் என்று பொருள் என்று கூறுகிறார். சிவம் என்ற பொருள் கூறுகிறார் பெருமான். சிவம் என்றால் பிரம்மம் என்று பொருள். சிவமாகி நின்றாடும் செம்மையே போற்றி என்று கூறுகிறார். அப்பொழுது நீங்கள் அந்த பாட்டில் வந்து மனமது செம்மையானால்ங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மனமது பிரம்மமானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மனமது பிரம்மமானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது பிரம்மமானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையான பிரம்மமானால் மந்திரம் செம்மையாமே. மனம் பிரம்மமாகிவிட்டால் இது எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. மந்திரம் தேவைப்படாது, வாயு தேவைப்படாது, வாசி தேவைப்படாது, மந்திரம் தேவைப்படாது. அதனால் பிரம்மங்கிற மந்திரத்திலே நீங்கள் நில்லுங்கள். மனம் பிரம்மத்திலே லயிக்க வேண்டும். மனம் பிரம்மநிலை எய்திவிட்டால் எதுவும் தேவையில்லை என்று பொருள். சிவம் பிரம்மம், சிவன் மூர்த்தி, சீவன் ஜீவாத்மா. முறையே சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம், சிவயோகம் சித்தியாகும். சிவயோகம் சித்தியானால் சிவத்தோடு கூடும், சிவபோகம் கூடும், சிவம் என்னும் பிரம்மத்தோடு கலந்து விடுவோம். அவ்வை குரல்ல கூறுகிறார் பார், கண்ணாடி வாய்வுதனை உடன் நிரப்பி விண்ணோடு மெல்ல விடு. கண்ணாடின்னு என்னது? புருவ கண்ணாடி. புருவ கண்ணாடியில் என்னது? புருவ கண்ணாடினா நம்ம சுழுமுனை நாடி. புருவக்கண் மூலமாக காற்றை உள்ளே இழுத்து அண்ணாக்கின் வழியாக மெல்லே விடு என்று கூறுகிறார். அந்த காற்றை உள்ளே இழுத்து விண்ணோடு மெல்ல விடு. விண்ணோடுன்னு என்ன? மேலே, அண்ணாக்கு வழியாக மேலே செலுத்து என்று கூறுகிறார். அடுத்த குரலில் பாருங்க, இரநூத்தி ஐம்பத்தெட்டில் வாசல் ஈரைந்து மயங்கிய வாயுவை ஈசன் தன் வாசலில் ஏற்று. வாசல் ஈரைந்துன்னு என்ன? பத்தாவது வாசல். பத்தாவது ஒம்பது ஓட்டம் இருக்குல்ல நம்ம உடம்புல. பத்தாவது வாசல் என்னது? பத்தாவது வாசல் தான் நம்ம அண்ணாக்கு. அண்ணாக்குள்ள வழியாக ஒரு தோரம் இருக்க தான் பத்தாவது வாசல்னு சொல்கிறது. அந்த பத்தாவது வாசலில் மயங்கிய வாயுவை, நின்ற வாயுவை, அமைதியான காற்றை ஈசன் வாசல். ஈசன் வாசல்னா அதான் ஈசன் வாசல், அண்ணாக்கினூடே வாசலில் ஏற்று என்று கூறுகிறார்.
ஈசன் தன் வாசலில் ஏற்று. வாசல் ஈரைந்து மயங்கிய வாயுவை ஈசன் தன் வாசலில் ஏற்று என்று ஔவை குரலில் ஔவையார் கூறுகிறார். இத்தனை பிரம்ம ரகசியங்களை உங்களுக்கு எப்படி கூற முடிகிறது என்றால், ஆசிரியர் இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பிறந்தவர். ஆசிரியர் உலகத்தினர் உயிர்வதை செய்ததால் தனது உயிரை உயிரின் உயிரை தனது உயிரின் உயிரை தனது நாற்பத்தைந்தாவது வயதில் பிரம்மத்தோடு ஐக்கியமாகிவிட்டார். தற்போது உடலின் உயிர் மட்டுமே வைத்து கொண்டு உலாவுகிறார். உயிர் பிரம்ம நிலையில் உள்ளதால் பிரம்ம உயிரின் தத்துவங்களை உடல் மூலமாக அறிந்து உங்களுக்கு தர முடிகிறது. உயிர் பிரபஞ்சத்தில் பிரம்மத்தோடு கலந்துவிடும், ஆனால் உடல் போய்விடாது. உடலின் உயிரை கொண்டு பிரம்மத்தின் உயிரை பற்றி கொண்டு வாழ முடியும். இதை நிரூபணம் செய்வதுதான் வாசியோகம். குடும்பத்தினர் நல்ல தந்தையை இழந்தனர். உலகத்திற்கு நல்ல தந்தை கிடைத்தது உங்கள் பேரதிர்ஷ்டம் என்று எண்ணி தந்தையின் கரம் பற்றி வாழ்க்கையை வளமாக்குங்கள். ஜீவசமாதியில் சித்தர்களையும் ஞானிகளையும் காணலாம். ஆனால் ஜீவசமாதியிலேயே நடமாடிக்கொண்டிருக்கும் தேகத்தை நானே முதன் முதலில் நம் தேகத்தின் மூலியமாக அறியும் போது வியப்பாக உள்ளது. இந்த விந்தையை நீங்களும் அடைய வேண்டுகிறேன். பிரம்மேந்திரர் இந்த நிலையில்தான் இருந்தார். பிரம்மேந்திரரும் இந்த நிலையில்தான் இருந்தார். பிரம்மேந்திரர் கையை வெட்டும்போது அவருக்கு ஒன்றுமே தெரியல, பேசாமல் போயிட்டே இருந்தார். கையை வெட்டும்போது ஏன் தான் உடல் அவருக்கு தெரில, தான் உடலுங்கிறது நிலையிலேயே அவர் இல்லை. அவருடைய உயிர் முதலியே ஏகமாக போய்விட்டது. பிரம்மத்தோடு பிரம்மமாகி விட்டார். உடல் தானே இயங்கிக் கொண்டிருந்தது, அவ்வளவுதான். அதே நிலையில்தான் இந்த ஆசிரியரும் இருக்கிறார் என்பதை சிந்தித்து அந்த நிலைக்கு நீங்களும் வாருங்கள் என்று எனக்கு ஆவலாக உள்ளது. குளவி புழுவை எடுத்துக்கொண்டு போய் மண்கூட்டில் அடைத்து சிறிய வழிவிட்டு அவ்விடம் குளவியானது தனது வால் முள்ளினால் பலதரம் புழுவை குத்தி ரீங்காரமான பிராணநாதத்தை ஒலிக்க குளவி குத்திய துன்பத்தை தாழாது நாத ஒலியை கேட்டிருந்த புழுவானது அந்த வடிவம் நோக்கி குளவி வடிவம் பெற்றது போல் நாமும் நம்முடைய மனதை பிரம்மத்திடம் லயித்திருந்தால் அந்த பிராணநாத ஒளியில் நமக்கும் நாம் சூட்சும சரீரம் சுத்தியாகும். புலவி புழு குளவியானது போல் அன்னதேகம் விலகி சூட்சும தேகம் உருவாகும். உலகத்தின் மையப்பகுதி சிதம்பரம் நடராஜர் கோயில் அதுதான் ஆகாய தத்துவம். இதையே நாம் தேகத்தின் மையப்பகுதியாக புருவ பொட்டாக வைத்து அதை ஆகாய் ஆகாய தத்துவமாக வைத்துள்ளனர். இந்த மையப்பகுதியை உற்று நோக்க நோக்க அந்த மையத்தை அடையலாம். இரண்டு நிலை உள்ளது. இறைநிலை அடைவது ஒரு நிலை, இறைவனை அடைவது ஒரு நிலை. விளக்கின் ஒளியை காண்பது இறைநிலை, விளக்கின் ஒளியாக மாறுவது இறைவனை அடைவது. நீங்கள் இறைநிலையை அடைந்தவுடன் எல்லாம் அடைந்து விட்டோம் என்று ஏமாந்து விடாதீர்கள். இறைவனை அடைய வேண்டும், அதுதான் இறுதி நிலை. ஒளி பெறாமல் இருக்கிற நசிந்து போயிருந்த சூட்சும தேகத்தை ஜீவாத்மாவை ஒளிபெறச் செய்து அதை பரமாத்மாவுடன் பிரம்மத்துடன் ஐக்கியமாக வைப்பதுதான் இறுதி நிலை. குருடன் சூரியன் ஒளியை காண முடியாது, அதுபோல் புருவக்கண் விழிக்காமல் இறைவன் ஒளியை காண முடியாது. கண் இருந்தால் சூரிய ஒளியை காண முடிவது போல் புருவக்கண் விழித்து விட்டால் பிரம்ம ஒளியை காண விடும். உங்களுக்கு பிரம்ம ஒளி தெரிந்துவிடும். வணக்கம்.